வணக்கம். இந்த வீடியோவில் குற்றாலீஸ்வரனுடைய வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். குற்றாலீஸ்வரன் சொன்ன உடனேயுமே நைன்டிஸில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் படைச்ச நீச்சல் வீரர் குற்றாலீஸ்வரன் கிடையாது. அந்த நீச்சல் வீரன் குற்றாலீஸ்வரனுக்கே தன்னோட பேரை கொடுத்த குற்றாலத்து ஈஸ்வரன் குற்றாலீஸ்வரனுடைய கதையை பற்றி பார்க்க போகிறோம். குற்றாலநாத சுவாமி அப்படின்னு பேர் வாங்கி மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரத்தில் குற்றாலத்தில் பேரருவியுடைய கரைக்கு பக்கத்திலேயே குழல்வாய் மொழி அம்மையோடையும் பராசக்தி அம்மையோடையும் கோயில் வாங்கி இருக்கக்கூடிய இந்த திருக்குற்றாலநாத சுவாமியுடைய வரலாறுக்குள்ள போவோம். பொதுவாகவே ஒரு கோயிலில் இந்த சாமி எப்படி இங்கே வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். ஆனால் இந்த கோயிலில் சிவபெருமான் எங்கிருந்தும் இங்கே வந்துடல, சுயம்பு சாமியாகவும் உதிக்கல. ஒரு பெருமாள் சாமி இந்த கோயில்ல ஆதி காலத்துல இருந்த பெருமாள் சாமி சிவபெருமானாக சிவலிங்கமாக உருமாத்தப்பட்டு எந்த கோயில்ல கும்பிடப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அது ஏன் பெருமாள் சாமிய சிவலிங்கமாக இந்த கோயில்ல உருமாத்தணும், யார் அந்த வேலையை பார்த்தாங்க, எதுக்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு விலாவரியா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தென்காசி மாவட்டத்தில் திரிகூடமலைன்னு சொல்லப்படக்கூடிய மூன்று சிகரங்கள் இருக்கக்கூடிய மலையாக இருக்கிறதுனால இதுக்கு திரிகூடமலை அப்படின்னு பேரு. அப்படியாக திரிகூடமலை குற்றால மலையுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலானது தேவார பாடல் பெற்ற தலமாக இருக்குது. இருநூத்தி எழுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தலங்கள்ல ஒரு பாண்டி நாட்டு தலமாக ஞானசம்பந்த பெருமானால பாடப்பட்ட தலமாக இந்த கோயில் இருக்கு. ஞானசம்பந்தர் மட்டும் இல்ல, மாணிக்க வாசக பெருமான், பட்டினத்தார், அருணகிரிநாதர் அப்படின்னு நிறைய சுவாமிகள் இந்த கோயிலை பத்தி பாடியிருக்காங்க. இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, சங்க காலத்து இலக்கியங்களே இந்த குற்றாலநாதர் கோயிலை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே வழிபாடு இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு இலக்கிய பூர்வமாகவும் ஆதாரங்கள் கிடைக்குது. சரி, இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கந்த புராணத்தில் இருக்கக்கூடிய திருக்குற்றால படலமானது இந்த கோயிலுடைய வரலாறை நமக்கு எடுத்து சொல்லுது. வட திசையிலிருந்து தென் திசைக்கு அகத்திய மாமுனிவர் வர்றாரு. ஏன் வர்றாருன்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே நிறைய வீடியோக்குள்ள நம்ம பார்த்துருப்போம். வட திசையில கைலையங்கிரியா பார்க்கப்படக்கூடிய அந்த இமயமலை சிகரத்துல இமயமலையுடைய இமயவானுடைய மகளாக பிறந்து வந்த பார்வதி தேவிக்கும் அவளை மணம் முடிக்கிறதுக்காக வந்து சேர்ந்திருந்த பரமசிவனுக்கும் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்காக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் அத்தனை ஜீவராசிகளும் வடதிசைக்கு அந்த இமயமலை பக்கமா போனதுனால வடதிசையானது தாழ்ந்து போகுது, தென் திசையானது உயர்ந்து நிக்குது. அதனால இந்த பூலோகத்தை சமப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தென் திசையை நோக்கி அகத்திய மாமுனிவரை நம்முடைய சிவபெருமான் அனுப்புறாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் வடபகுதியில நின்னாலும் தென்பகுதிக்கு சக்தி வாய்ந்த இந்த அகத்திய மாமுனிவர் அவர் மட்டும் போனா போதும், பூமி சமப்பட்டுரும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அகத்தியருக்கு ஆணையிட்டு இப்படி தென்பகுதிக்கு அனுப்புறாரு. அப்படியாக அகத்திய முனிவர் சிவபெருமானுடைய கல்யாண கோலத்தை பார்க்காம தென்பகுதிக்கு வரும்போது சிவபெருமான் அவருக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. இப்போ இங்க இருக்கிறவங்கெல்லாம் ஒரு தடவை தான் என்னுடைய கல்யாண கோலத்தை பார்ப்பாங்க, ஆனா என்னுடைய பேச்சை கேட்டு தென் திசைக்கு போய் பூமியை நீ சமப்படுத்தினேன்னு சொன்னா உனக்கு பல இடங்கள்ல கல்யாண காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சிவபெருமான் அனுப்புனாருன்னும், அதே மாதிரியே இந்த தென் திசைக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரத்துக்கு பொதிகை மலையை நோக்கி நம்முடைய அகத்திய பெருமான் வர்றாரு. அப்படி வந்தவர் இன்னைக்கு குற்றாலம்னு சொல்லப்படக்கூடிய இந்த திரிகூட மலை பகுதிக்கு பக்கத்துல இருந்த ஒரு கோயிலுக்குள்ள சாமி கும்பிட போறாரு. ஆனா அந்த கோயிலுக்குள்ள ஒரு சில காரணங்களால அவரை உள்ள விட மறுக்கிறாங்க. யாரு உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, கோயிலில் சாமிக்கு காவலர்களாக நிற்கக்கூடிய வாயிற் காவலர்கள் அகத்தியரை உள்ள விட மறுக்கிறாங்க. இந்த வாயிற் காவலர்கள் மட்டும் இல்லாம அந்த கோயில்ல இருந்த அர்ச்சகர்களும் அகத்தியரை உள்ள விட மறுக்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டா, அகத்தியர் நெத்தி நிறைய திருநீர் பட்ட பூசி ஒரு சைவ சித்தாந்தியாக அந்த கோயிலுக்குள்ள போறாரு. ஆனா அன்னைக்கு அந்த அருவிக்கரையில நின்று இருந்த அந்த கோயிலானது சிவபெருமானுக்கான சைவத்துக்கான கோயிலாக இல்லாம பெருமாளுக்கான நாமம் போடக்கூடிய வைணவ கோயிலாக இருந்திருக்கு. அதனால அந்த காலகட்டத்தில் சைவமும் வைணவமும் வெவ்வேறு பிரிவுகளாக பிரிஞ்சு நின்று பார்க்கப்பட்டதுனால அகத்தியரை அந்த வைணவ கோயிலுக்குள்ள யாரும் விட மாட்டாங்க. இதனால மனசு வருத்தப்பட்டு போன அகத்தியர் பக்கத்துல இருக்கக்கூடிய இளஞ்சி குமரன் சொல்லப்படக்கூடிய இளஞ்சி முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு போறாரு. அங்க போய் வெள்ளை மணல்லையே ஒரு லிங்கத்தை செஞ்சு வச்சு அங்க சாமி கும்பிட்டுட்டு அப்படியே முருகப்பெருமான் கிட்ட வேண்டி நிற்கும் போது அகத்தியருடைய மனக்குறைய புரிஞ்சுக்கிட்ட முருகப்பெருமான் இவர் எந்த கோயிலுக்குள்ள அனுமதிக்கப்படாம திருப்பி அனுப்பப்பட்டாரோ அதே கோயிலுக்குள்ள மறுபடியும் அகத்தியர் போகணும். இந்த தடவை போகும்போது ஒரு வைணவனாக திருமண் தரிச்சு நாமம் போட்டுக்கிட்டு அந்த கோயிலுக்குள்ள அவங்களை ஏமாத்தி உள்ள போகணும். ஏன்னா அகத்தியரை சாமி கும்பிட அங்க இருக்கக்கூடிய வேதம் ஓதக்கூடியவர்கள் எல்லாம் மறுக்கும் போது அவங்களை ஏமாத்தி தான் கோயிலுக்குள்ள போகணும். கோயிலுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய பெருமாளை லிங்கமாக சமைச்சு வா, லிங்கமாக மாத்தி வா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் அறிவுரை சொல்ல போக அவருடைய அறிவுரையின் அவருடைய ஆசியின் பேரில் தான் அகத்திய பெருமான் இளஞ்சின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திருவலஞ்சி குமரனுடைய கோயிலிருந்து மறுபடியும் பேரருவி அருவிக்கரைக்கு வந்து சேர்ந்து அங்க வைணவனாக வேடம் தரிச்சுக்கிட்டு உள்ள போறாரு. எப்படி நாமம் போட்டுட்டு போகும்போது வாயிற் காவலர்களுக்கும் இவர் அடையாளம் தெரியல, அதே சமயத்துல கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கும் இவர் அகத்தியரு அப்படின்னு அடையாளம் தெரியாம போயிருது. உள்ள மாறுவேஷம் போட்டு போன அகத்தியர் சாமியை தானே தொட்டு பூசை செய்யணும், தான் ஒரு மிகப்பெரிய ஞானி அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. அதனால பூசைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செஞ்சு வச்சுட்டு எல்லாரும் வெளியே நில்லுங்கன்னு சொல்லி அகத்தியர் சொல்ல போக, அதே மாதிரியே கோயில்ல இருந்த அர்ச்சகர்கள் எல்லாரும் அவருக்கு தேவையானபடி அத்தனை பூசை பொருட்களையும் எடுத்து வச்சுட்டு கோயிலை வச்சுட்டு வெளியே போயிடுறாங்க. இவங்கெல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறமா அங்க நீண்டு உயர்ந்து நின்றிருந்த நெடுமாலாக திருமாலாக இருந்த நம்முடைய பெருமாளை குறுகி குறுகுக அப்படின்னு அந்த மகா ஈஸ்வரனை நினைச்சு, அந்த பரமசிவனை நினைச்சு அந்த பெருமாளுடைய தலையில தன்னுடைய விரல்களை பதிச்சு குறுகி குறுகுக குறுகி குறுகுக அப்படின்னு சொல்லி அந்த பெருமாள் சிலையவே குறுக்கி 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 ஒரு லிங்க வடிவத்துக்கு ஒரு சின்ன லிங்கமாக சமைச்சு நம்முடைய அகத்திய பெருமான் அங்கேயே சாமி கும்பிட்டு இருக்காரு. அப்படி சிவபெருமானுடைய அருளால இந்த அற்புதம் நிகழ்ந்த இதே இடத்திலேயே சிவபெருமான் பார்வதி தேவியோடு சேர்ந்து நம்முடைய அகத்திய பெருமானுக்கு தன்னுடைய கல்யாண கோலத்தையும் காட்டினார்னு சொல்லப்படுது. சோ அகத்திய பெருமான் ஏன் பெருமாளை குறுக்கி லிங்கம் சமைச்சாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு இப்போ தெளிவா தெரிஞ்சிருக்கும். இப்ப சொன்ன இந்த வரலாற்றுக்கு ஆதாரமாக இன்னைக்கு வரைக்குமே இந்த திருக்குற்றாலநாத சுவாமியுடைய இந்த லிங்கத்துடைய தலையில போய் பார்க்கும்போது அகத்தியருடைய விரல்கள் எல்லாம் பதிஞ்ச அந்த தடமானது இன்னமும் இருக்கு. இதுல பெருமாளோடு சேர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு தாயார்களும் இருந்திருப்பாங்க. அவங்க என்ன ஆனாங்க? பெருமாளை வந்து லிங்கமாக மாத்தியாச்சு, மற்ற ரெண்டு தாயார்கள் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி தேவியாக ஸ்ரீதேவியாக இருந்த தாயாரானவர் குழல்வாய் மொழி அம்மா அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல அம்மனுடைய பார்வதியுடைய அம்சமாக தனிச்சன்னதி வாங்கி காட்சி கொடுக்குறாங்க. அதே சமயத்துல பூதேவியாக இருந்த தாயார் இங்க பராசக்தி அம்மையாக உக்கிரமான ரூபம் கொண்ட பராசக்தி தேவியாக இங்க மறுபடியும் தனிச்சன்னதியில காட்சி கொடுக்குறாங்க. இந்த உக்கிர தேவியை சாந்தப்படுத்துறதுக்காக அவளுக்கு எதிரில் காமகோட்டீஸ்வரர்னு சொல்லப்படக்கூடிய லிங்கமானது பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. இந்த தேவிக்கு தரணி தேவி, தரணி பீடம் அப்படின்னு பேர் இருக்கு. அறுபத்தி நான்கு முக்கியமான தேவியுடைய பீடங்கள்ல ஒரு பீடமாக இந்த தரணி பீடம், பூமி அப்படிங்கிறதுக்கு மறுபேரு தரணி அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதனால பெருமாளுக்கு பக்கத்துல இருந்த அந்த பூமி தேவி பூமாதேவி தான் எங்கே உருமாறி பராசக்தியாக தரணியாக மாறி தரணி பீடம் வாங்கி ஞான பீடாதிபதியாக இந்த கோயில்ல காட்சி கொடுக்கிறான். இந்த கோயில் பெருமாள் கோயிலாக இருந்து சிவன் கோயிலாக மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரமாக இந்த கோயிலுடைய வடிவமே ஒரு சங்கு வடிவத்தில் இருக்கும். ஒரு சதுரமாகவோ இல்லை செவ்வகமாகவோ இந்த கோயில் இருக்காது. இந்த கோயிலுடைய சுற்றுச்சுவர் அந்த பிரகாரம் முழுக்கவே சங்கு வடிவத்திலேயே இருக்கும். ஏன் சங்கு வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பெருமாளுடைய கோயில் ஆதி காலத்துல சங்கு வடிவத்தில் அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இன்னொரு கருத்தானது, பெருமாளுடைய கையில் இருந்த அந்த சங்கானது அகத்தியரால அது சிவலிங்கமாக சமைக்கப்படும் போது உருமாறி போய் இப்படி கோயிலுடைய பிரகாரமாக மாறுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த குற்றால மலை மேல ஏறி போய் செண்பகாதேவி அருவிக்கு, செண்பகாதேவி கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த குற்றாலநாத சுவாமியுடைய கோயில் சங்கு வடிவத்தில் இருக்கிறது நமக்கு தெளிவா தெரியும். அகத்தியர் பெருமாளை சிவலிங்கமாக மாற்றும் போது அவர் கையில இருந்த அந்த பெருமாளுடைய கையில இருந்த சங்கானது மானாக, நம்முடைய சிவபெருமானுடைய கையில இருக்கக்கூடிய மானாக மாறுச்சு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. பெருமாள் சாமி அணிஞ்சிருந்த துளசி மாலையானது பித்தா பிறைசூடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிறையாக, சிவபெருமானுடைய பிறையாக மாறி போகுது. அவர் அணிஞ்சிருந்த அணிகலன்கள் எல்லாமே பாம்பாக, சிவனுடைய கழுத்து பாம்பாக மாறுச்சுன்னு சொல்லுவாங்க. அவர் தரிச்சிருந்த அந்த நாமமானது நம்முடைய சிவபெருமானுடைய மூன்றாவது கண்ணாக உருமாறி போய் இப்படி அத்தனையும் படிப்படியாக நடந்து பெருமாளானவர் இங்கே லிங்கமாக சமைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுடைய வரலாறானது சொல்லப்படுது. சரி, ஏன் அகத்தியர் இப்படி பண்ணாரு? அகத்தியர் இப்படி பெருமாளை லிங்கமாக மாத்தினதுக்கு அப்புறமா எந்த பிரச்சனையும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டா, லிங்கமாக உருமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா இந்த கோயில்ல இருந்த அர்ச்சகர்கள் எல்லாம் பெருமாளை காணமே அப்படின்னு சொல்லி அகத்தியர்கிட்ட சண்டைக்கு வந்திருக்காங்க. அப்போ அரியும் அரணும் ஒண்ணு அப்படின்னு காட்டுறதுக்காக நடத்தப்பட்ட இந்த திருவிளையாடலை அவங்களுக்கு சுட்டி காட்டி எந்த கோயில்லையே தென்மேற்கு மூலையில பெருமாள் சாமிக்கும் ஒரு சன்னதி கொடுத்து அங்க வைஷ்ணவர்கள் அவரை வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்றாரு. அப்படி இந்த திருக்குற்றாலநாத சுவாமி கோயில்ல பேரு வாங்கி நிற்கக்கூடிய பெருமாள் நன்னகர பெருமாள்னு சொல்லப்படுறாரு. பக்தர்களுக்கு எந்த காலத்திலையும் நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய பெருமாளாக இவர் இருக்கிறதுனால நன்னகர பெருமாள் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. இதுல இன்னொரு ஒரு சுவையான சம்பவமும் சொல்லப்படுது. அகத்தியர் லிங்கம் சமைக்கிறதுக்காக பெருமாளுடைய தலையை பிடிச்சி அழுத்தி குறுகி குறுகுக அப்படின்னு சொன்னாரு. அப்படி அகத்தியர் கொடுத்த அழுத்தத்துல இன்னமுமே லிங்கமாக மாறி போய் நிற்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு தலைவலி தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்காம். அதனால தினமுமே காலசந்தி பூஜை நடக்கும்போது பல வகையான மூலிகைகளால் செய்யப்பட்ட ஒரு தைலத்தை வச்சு இங்க இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துக்கு அர்ச்சனையானது அபிஷேகமானது பண்ணப்படும். சந்தனாதி தைல அபிஷேகம் அப்படின்னு இதுக்கு பேரு. இந்த தைலத்தை வாங்கி பக்தர்கள் பயன்படுத்தும் போது தீராத தலைவலி, அது மட்டும் இல்லாம மனப்பிறழ்வு நோய் ஏதாவது இருந்தாலோ தோல் வியாதிகள் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பா குணமாகும்னு நம்பப்படுது. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க இங்க குற்றாலத்துக்கு வந்து அருவியில குளிச்சு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த சந்தனாதி தைலத்தையும் வாங்கிக்கிறணும். அதே மாதிரி இந்த கோயில்ல இருக்கக்கூடிய வாயிற் காவலர்களும் வித்தியாசமா இருப்பாங்க. நல்லா பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேர் கையிலையும் எந்த ஆயுதங்களும் இருக்காது. அகத்தியர் ஒரு சமயத்துல கோபமாக கோயிலுக்குள்ள வரும்போது அவருக்கு பயந்து இவங்க ஆயுதங்களை எல்லாம் கைவிட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னொரு தகவலானது, இந்த துவாரபாலகர்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி நிற்பாங்க. ஏன்னு சொல்லி கேட்டா இவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களாம், நேத்து அகத்தியர் கோயில் பக்கம் வந்தாரா அப்படின்னு சொல்லி. அதுக்கு இன்னொருத்தர் அதெல்லாம் அகத்தியர் வரல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும்படியாக அந்த துவார பாலகர்களுடைய சிற்பங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இன்னைக்கு வரைக்குமே அகத்தியர் தினமும் ராத்திரியில வந்து இந்த கோயில்ல பூஜை பண்ணிக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. மற்ற கோயில்கள்ல இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த கோயிலுக்கு அஞ்சு வாசல்கள் இருக்கு. நான்கு வேதங்கள் நான்கு வாசல்களை குறிக்கும் விதமாகவும், பிளவேந்தன் வந்து இங்க பெருமானுடைய தாண்டவத்தை பார்த்ததுனால அஞ்சாவது வாசல் உருவாகி மொத்தம் இந்த கோயில்ல அஞ்சு வாசல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஆண்டவனுடைய தாண்டவம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த திருக்குற்றாலத்துக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சத்தையும் நம்ம பார்க்க முடியும். சிவபெருமான் அஞ்சு சபைகள்ல அஞ்சு அம்பலங்கள்ல தன்னுடைய தாண்டவத்தை ஆடினாரு, இந்த பிரபஞ்ச ரகசியத்தை அந்த தாண்டவத்துல காட்டினாரு அப்படின்னு நம்பப்படுது. அதுல பொற்சபை பொன்னம்பலம்னு சொல்லப்படக்கூடியது சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்குது. வெள்ளி சபைன்னு சொல்லப்படக்கூடியது மதுரை அம்பதியில மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல அங்க இருக்கக்கூடிய நடராசர் வெள்ளியம்பல நடராசர். தாமிர சபைன்னு சொல்லப்படக்கூடியது நெல்லையப்பர் கோயிலில் இருக்கக்கூடியது தான் தாமிர சபைன்னு சொல்லப்படுது. இல்லை இல்லை நெல்லைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கோயிலானது தாமிர சபையாக அறியப்படுது அப்படின்னு இருவேறு கருத்துக்கள் இருக்கு. ரத்ன சபைன்னு சொல்லப்படக்கூடியது திருவாலங்காடு கோயில் தளத்தில் இருக்குது. அந்த வரிசையில சித்திர சபைன்னு சொல்லப்படக்கூடிய ஆண்டவன் ஆடிய அந்த அஞ்சு சபைகள்ல ஒரு சபையான சித்திர சபையானது இந்த குற்றாலநாதர் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது. குற்றாலநாதர் கோயிலோடு சேர்ந்த துணை கோயிலாக இந்த சித்திர சபை இருக்கு. மற்ற எல்லா தலங்கள்லையும் ஆண்டவன் நடராஜ பெருமான் விக்கிரகமாக காட்சி கொடுக்கும் போது இந்த ஒரு சபையில, இந்த சித்திர சபையில மட்டும் அவர் விக்கிரக ரூபத்துல இல்லாம சித்திரமாகவே ஓவியமாகவே நின்று பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறாரு. அதனாலேயே இதுக்கு சித்திர சபை அப்படின்னு பேரு வந்திருக்கு.
ஏன் இங்க மட்டும் ஆண்டவன் சித்திரமாக காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு காலகட்டத்தில் இந்த திரிகூட மலையுடைய அடிவாரத்தில் வந்து பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, பல தேவர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்முடைய சிவபெருமானுடைய தரிசனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திரிபுர தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தாண்டவத்தை இங்க நிகழ்த்தி காட்டி திருக்கூத்து தரிசனத்தை சிவபெருமான் இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாராம். அப்படி தாம் பார்த்த சிவபெருமானுடைய அந்த ஆடலை பிரம்மதேவரே இந்த சித்திர சபையில வரைஞ்சு வச்சாரு. அதனாலதான் இது முக்கியத்துவம் வாய்ந்த சபையாக கருதப்படுது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. சரி, இங்க சித்திர ரூபத்துல தான் சிவபெருமான் இருக்காருன்னு சொன்னா ஆருத்ரா தரிசனம், அதுக்கப்புறம் அபிஷேகம், அலங்காரம் எல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆருத்ரா தரிசனம் நடக்கக்கூடிய சமயத்துல திருக்குற்றாலநாத சுவாமி கோயிலிருந்து சிவபெருமான் இங்க எழுந்தருள்வாரு. அவருக்கு இந்த இடத்துல தாண்டவ தீபாராதனை அபிஷேகங்கள் அத்தனையும் நடத்தி காட்டப்படும். சரி, இந்த சித்திர சபை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குற்றாலநாத சுவாமி கோயிலுக்கு பக்கத்திலேயே தான் அந்த கோயிலுடைய வடபகுதியில் ஐந்தருவிக்கு போகக்கூடிய வழியில் இருக்குது. இப்ப கூட இந்த சித்திர சபைக்கு போகும்போது மூலிகை ஓவியங்கள், ஏகப்பட்ட ஓவியங்கள், ஒரு அறுநூறு ஓவியங்கள் மூலிகை ஓவியங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கோயில்ல தினமுமே தேவர்கள் எல்லாம் வந்து வழிபட்டுட்டு போறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் இந்த கோயிலுக்கு, இந்த திருக்குற்றாலநாத சுவாமி கோயிலுக்கு போகும்போது அஞ்சு லிங்கங்களை, பஞ்சபூத லிங்கங்களை ஒரே இடத்துல தரிசிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பானது நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலுடைய தல விருட்சமாக குறும்பலா மரம் இருக்குது. இந்த பலா மரமானது வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் காய் காய்க்கும். ஆனா இதுல இருக்கக்கூடிய பலாச்சுளையே எந்த பக்தர்களும் எடுத்து சாப்பிட மாட்டாங்க. இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பலாச்சுளையுமே லிங்க வடிவத்திலேயே இருக்குமாம். குற்றால குறவஞ்சின்னு சொல்லப்படக்கூடிய நூல்ல இதை பத்தி தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. சுளையலான் சிவலிங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுல இங்க இருக்கக்கூடிய அந்த பலாப்பழமானது சிறப்பு வாய்ந்த பலாப்பழமாக இருக்குது. குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குரங்குக மட்டும்தான் சில நேரங்களில் வந்து இந்த பலாச்சூளையை எடுத்து திங்கும். அப்புறம் முக்கியமான காலகட்டங்கள்ல எல்லாம் சிவபெருமானுக்கு இந்த பலாச்சூளையை எடுத்து அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் படைப்பாங்க. மற்றபடி பக்தர்கள் யாரும் இந்த பலாச்சூளையை தொட மாட்டாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அர்ஜுனன் ஒரு சமயத்துல தன்னோட கையோடையே ஒரு சிவலிங்கத்தை கொண்டு வந்து அதை காசியில வச்சு கும்பிடணும் அப்படின்னு வர்றாரு. அப்படி வந்தவர் அந்த சிவலிங்கத்தை ஒரு பெட்டியில வச்சு கொண்டு வரும்போது காசியில வச்சு அந்த சிவலிங்கத்தை தொலைச்சிடுறாரு. அதுக்கப்புறமா பல காலமாக அவர் சுத்தி திரியும் போது இந்த திருக்குற்றாலத்துல வச்சு அவர் தொலைச்ச அதே பெட்டியை கண்டுபிடிச்சு அதுல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை இங்க எடுத்து வச்சு ஒரு பங்குனி மாசம் உத்திர நாள்ல சாமி கும்பிட்டு போயிருக்காரு.
அந்த லிங்கத்தை இன்னமும் நம்மளால பார்க்க முடியும். அந்த லிங்கம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நம்ம சுத்தி பார்க்கும்போது கோயில் பிரகாரத்துல இருந்தே அஞ்சு முக்கியமான விஷயங்களை பார்க்க முடியும். ஒன்னு, அர்ஜுனன் ஸ்தாபிச்ச இந்த லிங்கம். அடுத்தது கோயிலுடைய விமானம், மேற்கு முக விநாயகர், அந்த திருக்குற்றால மலை, அருவி, இந்த அத்தனையையும் அந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த கோயிலுடைய பிரகாரத்துக்குள்ளேயே நமக்கு கிடைக்கும். கிழக்கு முகமாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த சிவபெருமான கும்பிடுறதுக்கு முன்னால இளஞ்சிக்கு போய் அங்க முருகப்பெருமான கும்பிட்டுட்டு அங்கேயே வெள்ளை மணலால ஒரு லிங்கத்தை சமைச்சு சாமி கும்பிட்டாரு அகத்தியர். இளஞ்சிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இருவாழுக நாயகர், அதாவது வெள்ளை மணல் அப்படிங்கிறதுக்கு இருவாழகம் அப்படின்னு ஒரு பேர் இருக்காம். அதனால இருவாழக நாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த குற்றாலநாதரை கும்பிட வந்தோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல ஐப்பசி மாசம் பூர நட்சத்திரத்துல அகத்தியருக்கு திருமண காட்சியானது இங்க இருக்கக்கூடிய குற்றாலநாத சுவாமி குழல்வாய் மொழி அம்மையால காட்டப்படும். பங்குனி மாசத்துல பிரம்மோற்சவம் நடக்கும். சித்திரை விசுவானது இந்த கோயில சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோயிலுக்கு எண்பத்தொன்பது கல்வெட்டுகள் இருக்கு. காசி பராக்கிரம பாண்டிய மன்னன் இந்த கோயிலுக்கு திருப்பணிகளை பண்ணியிருக்காரு. உதய மார்த்தாண்டவர்மா, நிறைய பாண்டிய மன்னர்கள், சோழர்கள், நாயக்க மன்னர்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. வடகரை ஆதிக்கம் சொக்கம்பட்டி ஜமீனானது இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருந்திருக்காங்க. இந்த ஊருக்கு குற்றாலம்னு பேர் வந்ததுக்கு பின்னாலையும் ஒரு முக்கியமான தகவல் சொல்லப்படுது. கூ அப்படின்னு சொன்னா பிறவி பிணி அப்படிங்கிறாங்க. தாளம் அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் தீக்கிறது அப்படிங்கிறாங்க. அதனால இந்த குற்றாலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய தீர்த்தங்களான வடவருவி தீர்த்தம், சித்ரா நதி, தேனருவி, இதுல எல்லாம் குளிச்சு முடிச்சு இங்க இருக்கக்கூடிய சாமியை கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பிறவி பிணிகளெல்லாம் தீர்ந்து பிறவி பயனை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த குற்றாலத்தில் இருக்கக்கூடிய அருவிகளை பற்றியும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்படும். அதுல ஒன்று என்னன்னா, ஆகாயத்துல இருந்து ஆகாய கங்கை இந்த பூமிக்கு இறங்கும் போது அந்த கங்கையை தன்னுடைய ஜடாமுடியில வாங்கி பூமியில இறக்கி விட்டிருப்பாரு சிவபெருமான். அப்படி தன்னை பூமிக்கு இறக்கி விட்ட சிவபெருமானுக்கு நன்றி சொல்றதுக்காக மூணு மலைகள் கூடக்கூடிய அந்த திரிகூட மலையில லிங்கத்தை வச்சு தேனை வச்சு தனக்கு நற்கதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கங்கா நதி பூஜை பண்ண அந்த ஒரு இடம்தான், தேன் வச்சு அவங்க லிங்கத்தை பூஜித்த அந்த ஒரு இடம்தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தேனருவி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேனருவியிலிருந்து உருவாகக்கூடிய தீர்த்தம் தான் சிவகங்கை தீர்த்தம். கங்கையால சிவனுக்கு பூஜை பண்ணப்பட்ட தீர்த்தம் அப்படிங்கிறதுனால சிவகங்கை தீர்த்தம் தேனருவி அப்படிங்கிற பேரால சொல்லப்படுது. எப்படி குற்றால மலையுடைய உயரத்துல தேனருவி இருக்குது, அடுத்தபடியாக செண்பகாதேவி அருவியை நம்மளால பார்க்க முடியும். அதுக்கும் கீழே தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த வட அருவியானது இருக்குது. கோயிலுடைய பக்கத்திலேயே விழக்கூடிய இந்த வட அருவியானது இருநூறு அடி உயரத்துல இருந்த மலை மேல இருந்து துள்ளி குதிச்சு வருது. ஆனா இருநூறு அடியிலிருந்து ஒரே வீழ்ச்சியாக வந்து விழுந்துராம இடையில இருக்கக்கூடிய பாறையில எல்லாம் விழுந்து வர்றதுனால வேகமானது குறைஞ்சு நம்ம குளிக்கிறதுக்கு வசதியா இருக்குது. முதல்ல இந்த அருவியானது பொங்குமா கடல்ல விழுந்து அதுக்கப்புறமா தான் கீழே வடிஞ்சு வர்றதுனால பக்தர்கள் எல்லாம் குளிச்சுட்டு போய் சாமி கும்பிட்றதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கு. இந்த குற்றாலநாத சுவாமி கோயிலை பற்றி பேசும்போது குற்றால நங்கையம்மனை பற்றியும் பேசியே தீரணும். அது ஏன்னு சொல்லி கேட்டால், முற்காலத்தில் குற்றால நங்கைன்னு சொல்லப்படக்கூடிய தேவியானவள் சித்திர சபையுடைய வடக்கு வாசல்ல வந்து கோயில் வாங்கி இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக இந்த குற்றால நங்கை அம்மாவானவள் அந்த இடத்துல இருந்து வேறு ஒரு இடத்துக்கு, குற்றாலத்திலேயே வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அது என்னன்னு சொல்லி கேட்டா, பழங்காலத்துல இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தேவி குழல்வாய் மொழியம்மையுடைய அருளால ஒரு பொண்ணு மாசமாகறாங்க. அவங்க நிறமாச கர்ப்பிணியாக வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரசவ வலி உருவாயிருது. அந்த நேரத்துல அவளுக்கு பக்கத்துல யாருமே இல்லாதனால அம்மா அம்மா அப்படின்னு கத்திக்கிட்டு அந்த பொண்ணானவள் அந்த வயல்லையே மயங்கி சரிஞ்சிடுறா. இந்த விஷயம் கோயில்ல இருக்கக்கூடிய தேவிக்கு கேட்கும்போது இந்த குற்றால நங்கை தேவியானவள் பச்சை கிளியாக மாறி பறந்து போய் ஒரு தாய் உருவம் எடுத்து அந்த பொண்ணுக்கு அங்கேயே பிரசவம் பார்த்து விடுறாங்க. இந்த பிரசவ வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவி மறுபடியும் கோயிலுக்கு வரும்போது, என்னுடைய அனுமதி இல்லாம நீ கோயிலை விட்டு போனதுனால இனிமேல் இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் நங்கையம்மன் கிட்ட சொல்றாரு. ஆனா தேவி, உங்ககிட்ட சொல்லாம போனாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் போனேன், என்னுடைய குற்றத்தை சாமி நீங்க பொறுத்தருள கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த அம்மனை குற்றாலநாதருடைய ஆலயத்துடைய வடபகுதியில தங்கி இருக்கணும், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தன்னை பார்க்க வரணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாராம். அதன்படியே இந்த தேவி காசிமேஜர்புரம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல தங்கி இருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் குற்றாலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த காசிமேஜர்புரம் இருக்குது. இந்த குற்றாலநாத சுவாமி கோயில்ல சித்திரை விசுவுக்காக பத்து நாள் கொடியேத்தி தேரோட்டத்தோடு அருமையான திருவிழாவானது நடத்தப்படும். இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த குற்றாலநாத சுவாமி கோயிலுக்கு நம்மளும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது வந்து சாமி கும்பிடணும். எங்க யமனையே சம்ஹாரம் பண்ணி சிவபெருமான் பார்வதி தேவி கூட சேர்ந்து காட்சி கொடுக்கக்கூடிய அந்த சித்திர சபையில இருக்கக்கூடிய அந்த சித்திர ரூபத்துல இருக்கக்கூடிய நடராஜ பெருமானையும் நம்ம இந்த இடத்துல தரிசிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.